டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது EMIS வெப்சைட்டில் GRANT சம்பந்தமான S M C தீர்மானம் மற்றும் ஆக்ஷன் பிளான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்லோட் பண்ண சொல்லிட்டு டீச்சர்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்முடைய EMIS வெப்சைட்டில் லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தோடனே நம்ம டேஷ்போர்ட் இப்படி தான் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடில் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, இங்கே ஸ்கூல் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இப்போ புதுசாக ரெண்டு மூணு ஆப்ஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. Students pending request, students raise request. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் பெண்டிங் ரெக்வஸ்ட் என்னன்னா, அதாவது நம்ம ஸ்கூல்ல இருக்க பிள்ளைகளை வேற ஸ்கூல் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எந்த ஸ்கூல் கொடுத்துருக்காங்க, எந்த ஸ்கூல் நேம், எந்த ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயில் காமிக்கும். ரைஸ் ரெக்வஸ்ட் என்னன்னா, நாம வேற ஸ்கூல்ல உள்ள பிள்ளைங்க நாம ரெக்வஸ்ட் கொடுத்துருப்போம், அந்த ஸ்டூடெண்டோட லிஸ்ட் இங்க காமிக்கும். ஓகேங்களா? அது என்ன ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு அதுதான் இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்க கீழே ஆனுவல் கிராண்ட்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி என்ன வந்துடும், ஆப்ஷன் வந்துடும். இந்த பேஜில் நம்ம ரெண்டு டேட்டா வந்து அப்லோட் பண்ணணும். ஒன்று வந்து S M C resolution, இன்னும் வந்து S M C action plan. ஓகேங்களா? பள்ளி மேலாண்மை குழு தீர்மானமும் பள்ளி மேலாண்மை குழுவோட செயல் திட்டமும். ஓகேங்களா? அதாவது உங்களுடைய ஒரு ஒரு பள்ளிக்கும் நமக்கு GRANT கொடுத்துருப்பாங்க. அஞ்சு கீழே இருந்தாங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பதினாறுலேருந்து நூறுக்குள்ள இருந்தாங்கன்னா இருபத்தைந்தாயிரம், நூறுலேருந்து நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே இருந்தாங்கன்னா ஐம்பதாயிரம், இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்துக்குள்ள இருந்தாங்கன்னா எழுபத்தைந்தாயிரம், ஆயிரத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா ஒரு லட்சம் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்டை நாம் என்ன பண்ணணும், நம்முடைய S M C தீர்மானத்தில் முதல்ல எழுதணும். இந்த மாதிரி பள்ளிக்கு நம்மளுடைய ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மானியமாக நமக்கு இந்த அமௌண்ட் வந்திருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணணும், பள்ளி தீர்மானத்தில் எந்த தேதியில வந்திருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணணும், தீர்மானம் பண்ணணும். அடுத்தது அந்த ஆக்ஷன் பிளான், அதாவது நம்ம பள்ளிக்கு என்னென்னலாம் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இதில் கொடுத்துருக்காங்க, ப்ரொசீடிங்ல கொடுத்துருக்காங்க. அந்த செலவு பிரகாரம் அவங்க சொல்லியிருக்கிற என்னென்ன செலவு சொல்லியிருக்காங்க, அந்த சானிடைசர், இந்த கொரோனா சார்ந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்லியிருந்தாங்க, அது சார்ந்து நம்ம என்ன பண்ணணும், செலவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஒரு எல்லாரும் ஒருங்கிணைந்து பள்ளி மேலாண்மை குழு ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து நம்ம ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்கலாம், எது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அத்தியாவசியமா தேவை இருக்குன்னு சொல்லிட்டு இதில் செலவு பண்ணணும். நீங்க போட்டோ அப்லோட் பண்றதுக்கு இங்க ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அப்லோடு நீ கொடுத்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகிடும், எந்த ஃபோல்டரில் இருக்கோ நம்ம என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணிட்டு இங்கே அப்லோடு கொடுத்தோம்னா ஓப்பன் கொடுத்தா என்ன ஆகிடும், அப்லோட் ஆகிடும். நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணிக்கலாம், வியூ பண்ணிக்கலாம். இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம எந்த ஃபோட்டோ அங்கே அப்லோட் பண்ணமோ இங்கே என்ன ஆகிடும், உங்களுக்கு வியூ ஆப்ஷனில் வந்துடும். ஓகேங்களா? அது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கிராப் பண்ணி அந்த சைஸை குறைச்சிட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஃபோட்டோ ஏற்றணும், ஆக்ஷன் பிளான் ஒரு ஃபோட்டோ ஏற்றணும். அந்த ஆக்ஷன் பிளான் வடிவமைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம என்ன ஆக்ஷன் பிளான் பண்ணுறோமோ அதெல்லாம் மறுபடியும் நம்ம பில்ஸ் ஏற்ற சொல்லுவாங்க. அதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம ப்ரொசீடிங்லேயே பார்த்தீங்கன்னா பள்ளி மானியத்தில் வாங்கப்பட்ட பொருட்களின் செலவு விவரத்தினை இஎம்ஐஎஸ்ஸில் பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் பிளான் அண்ட் ரெசல்யூஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கீழே இங்கே என்ன வரப்போகுது, நமக்கு பில்ஸ் வரப்போகுது. இப்போ நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு இந்த அமௌண்ட் நம்ம என்ன வாங்கியிருக்கோம், இந்த ஒரு ஒரு பொருளுக்கு நம்ம என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு ஸ்பிளிட் அப் போட சொல்லுவாங்க. அப்போ ஆக்ஷன் பிளானும் இதுவும் சேமா இருக்கான்னு செக் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, இதுவே நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன வாங்க போறோமோ அதை சரியாவே என்ன பண்ணணும், இங்க பதிவு செஞ்சிடணும். ஆக்ஷன் பிளானும் என்ன இருக்கணும், எஸ்எம்சியோட சைன்ஸ் சைன் இருக்கணும் முக்கியமா, அதுதான். ஓகேங்களா? நீங்க எஸ்எம்சியோட ரெஸ்லி ஆக்ஷன் பிளான் எழுதும்போது அதனுடைய ஹெச்எம் சைன் இருக்கணும், எஸ்எம்சி தலைவர் சைன் இருக்கணும், தலைவி சைன் இருக்கணும், அதில் உறுப்பினர்கள் கையெழுத்துலாம் இருக்கணும். ஓகேங்களா? அதே போல எஸ்எம்சி ரெசல்யூஷன் என்ன பண்ணணும், நம்ம எல்லாருடைய கையெழுத்தும் இருக்கணும், முக்கியமா அதுதான். ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொரு பணம் எடுக்கிறது முடிய முன்னாடியும் நம்ம என்ன பண்ணணும், ஆஹ் SMC THEERMANAM போட்டிருக்கணும். டீச்சர்ஸ் முக்கியமா பார்த்தோம்னா இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த பேஜ் ஓப்பன் ஆகல, நம்ம EMIS வெப்சைட்ல போன உடனே நமக்கு அந்த மாதிரி ஆனுவல் கிராண்ட் பேஜ் வரலன்னா நீங்க என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆர் இதை மூணுத்து என்ன பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன் என்ன ஆகும், ரிஃப்ளெக்ட் ஆகும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இன்கேஸ் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆர். இது வந்து கம்ப்யூட்டர்லாம் பண்ண முடியும், மொபைலில் பண்ண முடியாது. டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.